அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்திலே கோட்டாபாய ராஜபக்ஷ, இலங்கையினுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் கோட்டாபாய ராஜபக்ஷ அவர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் தொடர்பான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது இன்று லண்டனில். உங்களுக்கு தெரியும், உண்மை மற்றும் நீதி திட்டத்தின் அமைப்பினுடைய யஸ்மின் ஷூக்கா அவர்களுடைய தலைமையிலே அந்த பத்திரிகையாளர் மாநாடு நடைபெற்றிருக்கின்றது. இந்த வழக்கு தாக்கல் தொடர்பாகவும் அதற்கான காரணங்கள் தொடர்பாகவும் அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதிலே இருக்கக்கூடிய நியாயத்தன்மைகள் தொடர்பிலும் அந்த பத்திரிகையாளர் மாநாட்டில் கருத்துக்கள் பகிரப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், யஸ்மின் ஷூக்கா என்கின்ற போது இலங்கை விவகாரத்திலே இலங்கையிலே இறுதி யுத்தத்தின் போது மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றது, யுத்த குற்ற மீறல்கள் சர்வதேச நியமங்களுக்கு அமைய யுத்தம் நடத்தப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றவர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சார்பிலே இலங்கையிலே இடம்பெற்ற யுத்த குற்ற மீறல்கள் தொடர்பான ஒரு ஆய்வினை மேற்கொண்டு ஒரு விசாரணையை மேற்கொண்டு ஒரு அறிக்கையையும் சமர்ப்பித்தவர். அதனைத் தொடர்ந்து இலங்கை விடயத்தில் மிகவும் கூர்மையாக செயற்பட்டு வருகின்ற யஸ்மின் ஷூக்கா நேற்றைய தினம் அமெரிக்காவிலே கலிபோர்னியாவிலே தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் தொடர்பில் ஒரு ஊடக சந்திப்பை இன்றைய தினம் லண்டனிலே நடத்தியிருக்கின்றார். அந்த ஊடக சந்திப்பிலே குறித்த வழக்குகளில் ஒன்றை தாக்கல் செய்த கனடிய பிரஜையான ரோய் சமாதானம் என்பவரும் பங்கு பெற்றிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தகவல்கள் என்ன பங்கு பெற்றி இருக்கின்றார். குறித்த ஊடக சந்திப்பிலே இனப்படுகொலையை தடுப்பதற்கும் தண்டிப்பதற்குமான சர்வதேச அமைப்பின் ஊடக ஊடக இணைப்பாளராக செயற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சக ஊடகவியலாளர் ஆல்வின் சுயிந்தன் கும்கும் கலந்து கொண்டிருந்தார். அவர் தற்போது நிலவர நேர்களோடு இணைப்பிலே இணைந்திருக்கின்றார். இன்று அந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் என்ன நடைபெற்றது என்பதை நிலவர நேர்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக. வணக்கம் சுயிந்தன்.
வணக்கம்.
ஆம், இன்றைய ஊடக சந்திப்பு தொடர்பாக நிலவர நேர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஆம், இன்றைய ஊடக சந்திப்பு வந்து உங்களுக்கு தெரிந்த கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிராக அமெரிக்காவில் இரு வழக்குகள் சிவில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்குகள் தொடர்பான ஊடக சந்திப்பை இன்று நடைபெற்றது. அதில் குறிப்பாக ரோய் சம்பந்தன் என்ற நபர், கனடிய பிரஜை, அவர் வந்து தனிநபர் சிவில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார் ஐடிஜிபி ஊடாக. அது தொடர்பான யஸ்மின் ஷூக்கா தலைமையிலான ஊடக சந்திப்பை இன்று நடைபெற்றது. அந்த வழக்கு என்ன, அது அவ இப்ப அது சம்பந்தமான ஒரு தெளிவுபடுத்தலுக்கான ஒரு ஊடக சந்திப்பு இன்று லண்டனில் நடைபெற்றிருந்தது. இதில் ரோய் சம்பந்தன் வந்து தான் நேரடியாகவே கோத்தபாய ராஜபக்சவினால் ஆஹ் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டேன், கடத்தப்பட்டேன் என்று தான் நேரடியாகவே அதை சாட்சியம் அளித்திருந்தார். அது தொடர்பில் அது அதற்காக கோத்தபாய ராஜபக்சவை கைது செய்ய வேண்டும் என்று கூறி தான் அந்த வழக்கை அவர் தாக்கல் செய்து வந்ததாக இன்று ஊடக சந்திப்பில் குறிப்பிட்டிருந்தார். ஆஹ் மேலும் தான் அங்கு இலங்கையில் தன்னை அரெஸ்ட் பண்ணும் பொழுது அவர்கள் செய்த சித்திரவதைகள் தொடர்பான ஒரு விளக்கத்தையும் அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். எவ்வாறான சித்திரவதை, அது நேரடியாகவே கோத்தபாய ராஜபக்சவின் நேரடி கண்காணிப்பின் கீழேயே அந்த சித்திரவதைகள் எல்லாம் நடைபெற்றது என்பதை தான் அதில் சொல்லியிருந்தார்.
என்ன காரணத்திற்காகத்தான் கைது செய்யப்பட்டேன் என்பதை இன்றைய ஊடக சந்திப்பிலே சமாதானம் தெரிவித்திருந்தாரா?
ஆமாம், அவர் தான் கைது செய்யப்பட்டது வந்து தான் அப்போதைய சரத் பொன்சேகாவை தான் அவரை கொல்லுவதற்காக திட்டங்கள் செய்திருப்பதாகவும், அதே நேரம் ஜிபிஎஸ் இதுகள் போன்ற தொழிற்சா தொழில்நுட்ப சாதனங்களை வந்து விடுதலை புலி அமைப்புக்கு விநியோகம் செய்த இந்த குற்றச்சாட்டுகளின் கீழே அவரை த கைது செய்ததாகவும், இந்த கைதுக்கு பிறகு அவரிடம் பெரும் தொகையான கப்பம் கோரப்பட்டது என்றும், ஆனால் தான் அதை செலுத்த த செலுத்த மாட்ட தன்னிடம் இல்லை என்று கூறுகிற போதுதான் அவரை தொடர்ந்து அவர்கள் கைது செய்து உள்ளே வைத்திருந்ததாகவும் குறிப்பிட்டிருந்தார்.
அவர் எந்த அடிப்படையிலே பின்னர் விடுதலை செய்யப்பட்டது என்ற தகவலை தெரிவித்திருந்தாரா?
ஆமாம், அவர் வந்து இப்ப அவர் சொல்றது என்னென்றால், தான் நேரடியாகவே இப்ப கனபேர் இலங்கை ஆஹ் மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் நிறைய கடத்தல்கள், இதுகள் ஊடகவியலாளர்களுக்கு எதிரான கடத்தல்கள், ஆஹ் காணா போதல் இதெல்லாம் நடைபெற்றிருந்தது. ஆனால் தான் கனேடிய பிரஜை என்றபடியினால் ஆஹ் தான் கடத்தப்பட்ட பிறகு தன்னை நேரடியாகவே செஞ்சிலுவை சங்கம் ஆஹ் அணுகியிருந்தது. ஆஹ் அதன் அடிப்படையில் தன்னை விடுதலை செய்திருந்ததாகவும் ஆஹ் அவர் அதில் குறிப்பிட்டிருந்தார். என்றால் ஒரு வெளிநாட்டு பிரஜை என்றபடியினால ஆஹ் அவர்கிட்ட, ஆனால் ஒரு கனடியன், அவர் தான் கனடியன் பிரஜையாக இருந்தாலும் தன்னை ஆஹ் கனடியன் எம்பசி வந்து தன்னை ஒரு தன் உடல்நல குறை இதுகள் மட்டுமே பார்க்க முடிந்ததொழியோ, ஆனால் தன்னை சட்ட அந்நாட்டின் இந்த இலங்கை அரசாங்கம் இந்த சட்டத்தை மீறி அதுக்குள்ள தங்க கனடியன் எம்பசியால நுழைய முடியவில்லை, தன்னை பாதுகாக்க முடியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
ஆனால் நேற்றைய வெளியாகிய செய்திகளில் சுகிந்தன், இலங்கை அரசாங்கம் அல்லது இலங்கை பாதுகாப்பு தீவிரவாத தடுப்பு பிரிவினர் த தன்னை அச்சுறுத்தி துன்புறுத்தி ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக்கொண்டதாக தெரிவித்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தன. அது தொடர்பில் ஏதாவது தெரிவித்திருந்தாரா?
ஆமாம் ஆமாம் நிச்சயமாக அவர் தன்னை ஆஹ் தன்னிடம் அதிக அளவான சித்திரைகளை மேற்கொண்டு தன்னிடமிருந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை பெறுவதற்காகவே தான் சித்திரவதைகள் செய்யப்பட்டது என்றாலும் தன்னிடமிருந்து ஒப்புதல் வாக்குமூலம் ஒன்றும் பெறப்பட்டதாகவும் அதில் அவர் சொல்லியிருந்தார்.
அந்த ஒப்புதல் வாக்குமூலம் தொடர்பான விவரங்கள் ஏதாவது தெரிவிக்கப்பட்டதா? என்ன ஒப்புதல் வாக்குமூலம் அளிக்கப்பட்டது என்று சொல்லி?
இல்ல அவர் அதை இல்ல அது தொடர்பில் அவர் எதுவும் குறிப்பிடவில்லை.
ஆம், இதுவரை காலம் நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இடைப்பட்ட காலப்பகுதியிலே அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினைந்திலே ஆட்சி மாற்றம் இடம்பெற்றிருக்கின்றது. இதுவரை காலமும் அமைதியாக இருந்த ரோய் சமாதானம் தற்போது இந்த வழக்கை தாக்கல் செய்ததற்கான காரணம் தொடர்பில் ஏதாவது தெளிவுபடுத்தினாரா?
ஆம், அவர் தனது குடும்பத்தின் குடும்பத்தினரது பாதுகாப்பு தொடர்பிலும் தான் பாதுகாப்பு கருதி தான் இவ்வளவு காலமும் அதை பொறுமை காப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். ஏனென்றால் தான் இது செய்வதால் தனது குடும்பத்துக்கு இன்னும் இதால பாதிப்புகள் ஏற்படும், அது தொடர்பான ஒரு சரியான ஒரு அணுகுமுறையை தான் இதுவரை காலமும் தனது குடும்பத்துக்கு ஏற்ற பாதுகாப்பை ஏற்படுத்தி கொண்டு அவர் இதனில் இறங்கியதாக குறிப்பிட்டிருந்தார்.
ஆம் சுயிந்தன், இந்த சந்திப்பிலே யஸ்மின் சூக்காவுடைய கருத்துக்கள் எவ்வாறு அமைந்திருந்தன?
ஆம், யஸ்மின் ஷூக்கா வந்து அவர் சொல்லியிருந்தவர் வந்து ரோஜ் சம்பந்தன் வந்து இந்த டோச் டோச்சர் விக்டிமில வந்து குறிப்பிடப்பட்ட ஒரு ஆளும், ஆஹ் யஸ்மின் ஷூக்கா ஏற்கனவே டோச்சர் சம்பந்தமான இதுகளை செய்வது உங்கள் யாருக்கும் அறிந்த விஷயம் விடயமே. அப்படி இருக்கல இவர் இந்த வழக்கை தாங்கள் முன்னெடுத்து நடத்துவதற்கான அவர் குறிப்பிட்டிருந்தது வந்து இதன் மூலம் நிறைய சாட்சியங்கள் வெளியில வரும். ஆஹ் ஏற்கனவே புலம்பெயர் தேசங்கள்ல ஆஹ் பாதிப்புக்குள்ளானவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இதன் மூலம் சாட்சி ஒன்று மூலம் யுத்த குற்றம் இழைத்தவர்களுக்கு தண்டனையை பெற்றுக் கொடுக்க முடியும் என அவர் குறிப்பிட்டிருந்தார்.
ஆமாம், தற்போது அமெரிக்காவிலே தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற வழக்குகளை எவ்வாறு முன்னகர்த்துவது, அதன் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எவ்வாறு திட்டமிட போவதாக ஏதாவது கருத்துக்களை யஸ்மின் ஷூக்கா இந்த சந்திப்பிலே தெரிவித்திருந்தாரா?
ஆஹ் இவர்கள் இதற்கு இதற்கு ஒரு ஒரு வழக்கு நிபுணரை நியமித்திருக்கிறார்கள். அவரும் இன்று வந்திருந்தார். அவரும் தான் சிவில் வழக்கு இப்போது அவருக்கான சம்மன் அனுப்பப்பட்டிருக்குது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாங்கள் வழக்கு தாக்கல் செய்தபடி அவர் அந்த சம்மனை ஏற்றுக்கொண்டு தனது விளக்கத்தை அளிக்க தவறும் பட்சத்தில் இவர்களுக்கு சார்பான ஒரு தீர்ப்பு வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்குன்னு அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே நேரம் இதை தாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்போம், இதற்கான இது தனிய வழக்கு தாக்கல் செய்வதாக மட்டுமில்லாமல் தொடர்ந்து இன்னும் நிறைய விக்டிம்களை சாட்சியங்களை சேர்த்து கொண்டு தாங்கள் தொடர்வோம் என்று குறிப்பிட்டிருந்தார்.
ஆம் சுயிந்தன், இலங்கையிலே இன்றைய நிலவரப்படி குறித்த விடயம் தொடர்பிலே பல்வேறு கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அதிலும் ஒரு பகுதியினருடைய கருத்தாக இருப்பது என்னவென்று சொன்னால், இந்த ஜனாதிபதி தேர்தலிலே கோட்டாபாய ராஜபக்ச போட்டியிட முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் அதற்கு தடை ஏற்படுத்தும் நோக்கில் தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது என்று. இது தொடர்பிலே இன்றைய ஊடக சந்திப்பிலே ஏதாவது கருத்துக்கள் பரிமாறப்பட்டதா?
ஆஹ் அது தொடர்பில் எது எதுவான கருத்துகளும் அங்கு கேட்கப்படவில்லை, தொடர்பு பகிரப்படவில்லை. இது தொடர்பில் அது அவ்வாறான கருத்து பரவலாக நிலவு வந்த போதிலும் ஆஹ் தாங்கள் அதுக்காக பர்டிகுலரா இதை செய்யவில்லை என்றும், அவர் கோத்தபாய ராஜபக்ச யுத்த குற்றவாளி, அவர் ஏற்கனவே யுத்த குற்றம் இழைத்தவர் என்பதை நிரூபிக்கிறதுக்கான வழியை தான் தாங்கள் செய்தது என்று குறிப்பிட்டார்.
தற்போது அவர்கள் அங்கே அமெரிக்காவிலே கலிபோர்னியா நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கின்ற வழக்குகளிலே கோட்டாபாய ராஜபக்ச குற்றவாளியாக நிரூபிக்கப்படுவாராக இருந்தால் எவ்வாறான தண்டனைகள் அவருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன போன்ற தகவல்கள் ஏதாவது இன்று ஊடக சந்திப்பிலே வெளியிடப்பட்டதா?
அது சம்பந்தமாக எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அவர்கள் தற்போது முதலாவது நகர்வையை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் இனி அடுத்த அவர் சம்மனுக்கு அவருக்கு அனுப்பப்பட்ட அழைப்பாணைக்கு அவர் அவரது பதிலை பொறுத்து அமெரிக்க நீதிமன்றம் அந்த முடிவுகளை எடுக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார்.
அந்த ரோய் சமாதானம் தவிர இன்னொருவர் அந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தார். அதாவது மறைந்த சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவினுடைய மகள். அவருக்கும் லசந்த விக்ரமதுங்கவினுடைய மகளுக்கும் யஸ்மின் ஷூக்கா தரப்பினர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக ஏதாவது தகவல்கள் பரிமாறப்பட்டதா?
இல்லை, அவருக்கும் யஸ்மின் ஷூக்காவுக்கும் தொடர்புகள் இருப்பதாக எதுவும் இல்லை. இவர்கள் வந்து ரோய் சம்பந்தன் இந்த தமிழ் விக்டிம் ஊடாகவே அவருக்கும் இவருமான தொடர்புகளை அதான் அவர்கள் இந்த அந்த ஊடக சந்திப்புக்கு அவரும் இங்கு லண்டனுக்கு வரவழைக்கப்பட்டிருந்தார்.
ஆம், நன்றி சுயிந்தன்.